வணக்கம் மக்களே. நேற்று சிவகங்கையில ஆயிலிப்பட்டி அப்படின்ற ஊர்ல நம்ம ஐயா கார்த்திக் சிதம்பரம் தேர்தல் பரப்புரைக்கு போயிருக்காங்க. சரியான கூட்டம், மக்கள் கூட்டத்துல திக்கு முக்காடிட்டாங்க, அல்லாடிச்சு கூட்டம். என்னன்னு பார்த்தா ஐயா சிதம்பரம் அவர்கள் கார்த்தி சிதம்பரம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை இப்பதான் போயிருக்காங்க. நான் சொன்னேன் தலைவரே உங்ககிட்ட, ஐயா அஞ்சு வருஷமா நீங்க தொகுதி பக்கமே போனதில்லை, இப்பதான் முத முறை உள்ள போறீங்க, உங்களை பார்த்தோன்னே மக்கள் கொதிச்சு போயிடுவாங்கன்னு நான் சொன்னேன். நீங்க கேட்டீங்களா? நீங்க பிறந்ததுலே கோல்டன் ஸ்பூன், அதனால உங்களுக்கு இந்த உடம்பு தாங்குமா? இப்ப பாத்தீங்களா மக்கள் என்ன சொல்றாங்க? உங்களை கல்லால் அடிப்போன்றாங்க, வந்தா விரட்டி விடுவோன்றாங்க. இதெல்லாம் தேவையா தலைவரே? பலத்த பரப்புரைய நிறுத்திட்டு நீங்க அறிமுகப்படுத்தலே தூங்குறீங்க, அங்க போய் தூங்குற நீங்க பார்லிமெண்ட்ல போய் மக்களுக்காக என்ன செஞ்சிருவீங்க? முப்பத்தஞ்சு வருஷம் பின்தங்கி இருக்கு உங்களோட தொகுதி, அதாவது நம்ம தொகுதி சிவகங்கை. ஆனா முன்னாடி போகல கூட பரவாயில்ல தலைவரே, முப்பத்தஞ்சு வருஷம் பின்னாடி ஏழு முறை பார்லிமெண்ட்ல அலங்கரிச்சிருக்கீங்க. உங்க அப்பா சிதம்பரம் அவர்கள் நான்கு முறை நிதியமைச்சராக இருந்திருக்காரு. அதெல்லாம் எவ்வளவு பெரிய வெட்கக்கேடு. இந்த நீங்கெல்லாம் உண்மையிலே சிவகங்கைக்கு ஒரு பெரிய சாபக்கேடு. உங்களுக்கெல்லாம் மறுபடியும் மக்கள் வாக்களிப்பாங்கன்னு நினைச்சு கிளம்பி போறீங்களோ? ரொம்ப தைரியம் தான் தலைவரே. ஆனா நான் சொல்லல தலைவரே, மக்கள் சொல்றாங்க உங்களை கண்டிப்பா புறக்கணிப்போம், உங்களை அனுப்பிடுவோம்னு சொல்லிட்டாங்க தலைவரே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். தீவிர பிரச்சாரத்தில் ப சிதம்பரத்துடைய மகன் கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் இறங்கியிருக்காரு. அவர் பிரச்சாரம் பண்ற இடத்த பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் கூட இல்ல. அது கீழே பார்த்தீங்கன்னா எல்லாம் வெறும் கிண்ணத்தை வச்சுட்டு சின்ன சின்ன பசங்களா நிற்கிறாங்க. அதாவது ஒரு பிரச்சாரம் பண்ற இடத்துல பத்து பேர் நிற்கிறாங்க, அதுல அஞ்சு பேர் வந்து சின்ன சின்ன பசங்க செல்லா ஓட்டு. இதுல இவர் வந்து தீவிரமா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. எப்ப காசு கொடுத்து கூட்டம் கூட்டினாலே ஒரு நூறு இரநூறு பேராச்சும் கூட்டலாம் அசால்ட்டா. ஆனா அந்த காசை கூட அந்த மக்களுக்கு செலவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் அவருக்கு கிடையாது. அதனாலதான் முடிஞ்ச அளவு ஓட்டு கேட்போம், எப்படி இருந்தாலும் நமக்கு தான் போட போறாங்க, மக்கள் என்ன ஏமாளியா தானே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி திரு கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் ஒத்த ரூபா செலவு பண்ணாம அப்படியே சிம்பிளா ஓட்டு கேட்டுட்டு வராரு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சிவகங்கை மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா மிகவும் பின்தங்கிய மாவட்டம். அந்த பஸ் ஸ்டாண்டை பார்த்தீங்கன்னா ஏற்றமே இல்லாம அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து இருக்கு அப்படின்னு மாரிதாஸ் அவர்கள் ஒரு வீடியோல பேசியிருப்பாரு சிவகங்கை சிவகங்கை தொகுதியை பற்றி. அந்த வீடியோ பாருங்க. அந்த மாவட்டம் முன்னேறாம இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரமும் இப்ப அங்க ஜெயிச்சு ஜெயிச்சு இருக்கிற திரு கார்த்திக் சிதம்பரம் தான். ஒரு நல்லது கூட, அதாவது சிதம்பரம் தொகுதியில திருமாவளவன் எப்படியோ அதே மாதிரிதான் சிவகங்கை தொகுதியில ப சிதம்பரமும் அவங்க பையன் கார்த்திக் சிதம்பரமும் ரெண்டு பேருமே ஒன்னுத்துக்கு ஒண்ணு வந்து சளைச்சதில்லை அப்படிங்கிற மாதிரி தான். மக்களுக்கு எந்த ஒரு நல்லதும் செய்ய மாட்டாங்க, மக்களை போய் சந்திக்கவும் மாட்டாங்க. எலெக்ஷன் வர நேரத்தில் தான் போயிட்டு சந்திப்பாங்க. அதற்கு ஒரு பெண்மணி வந்து இப்ப பேசி பாஜகவை சேர்ந்த சேனா அப்படிங்கிறவங்க ஒரு முக்கிய தலைவராக இருக்காங்க. அவங்க ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.